ஒரு சிறுவன் நகர்ப்புறத்திலுள்ள தெருவில் அம்மாவுடன் ஒரு சிறிய குடிசையில் வாழ்ந்தான். அம்மா வீடுகள் துடைப்பதும் சமைப்பதும் வேலை செய்து பணம் சம்பாதித்தாள். ஆனால் சில நாட்கள் வேலை கிடைக்காமல் இருந்தால் பணம் இல்லாமல் வீட்டில் சாப்பாடே இல்லாமல் போய்விடும். ஒரு நாள் பள்ளிக்கு போகும் வழியில் சிறுவன் ஒரு பெரிய கடையின் முன்னால் நின்றான். அங்கு கண்ணாடி உள்ளே ஒரு ஆடம்பர பொருள்கள் இருந்தன. ஆனால் அவனிடம் ஒரு ரூபாய் கூட இல்லை. கடைக்காரர் சொன்னார், ஏய், பணம் இல்லாம நிக்காதே, இங்க தொட்டு பார்ப்பதற்கே பணம் வேண்டும். சிறுவனுக்கு வருத்தம் வந்தது. அவன் பள்ளியில் கேட்டான், ஆசிரியரே, பணம் இல்லாதவனுக்கு இந்த உலகம் ஏன் சிரிக்கிறது? ஆசிரியர் மெதுவாக சொன்னார், அது தவறுதான். ஆனா உண்மை. சமூகம் பல நேரங்களில் பணத்தைக் கொண்டு மனிதனை மதிக்கின்றது. ஆனால் நல்ல மனம், நேர்மை, பகிர்வு இவை பணத்தை விட மேலானவை. அவரது வார்த்தைகள் சிறுவனின் மனதில் பதிந்தன. அன்றைய நாளிலிருந்து சிறுவன் தன் அம்மாவுக்கு வேலைக்குச் சேர்த்து உதவுவது, கிடைத்த சிறு வேலைகள் செய்யத் தொடங்கினான். காகிதம் சேகரித்தல், பழைய பாட்டில்கள் கொடுத்தல். ஒரு நாள் ஒரு நல்ல மனமுள்ள கலையாசிரியை அவனை கவனித்து, உன்னிடம் பணம் இல்லை, ஆனாலும் உன் உள்ளத்தில் பெரும் முயற்சி இருக்கிறது. நான் உன்னை ஓவிய வகுப்பிற்கு இலவசமாக அழைக்கிறேன். அவனது வாழ்க்கை மாறியது. குமரன் பின்னாளில் ஒரு ஓவியக் கலைஞராக வளர்ந்தான். பணமில்லாத நாள் இருந்தாலும் மரியாதை மற்றும் மனிதநேயம் அவனை உயர்த்தியது. கதையின் முடிவு: பணம் இல்லை என்றால் சில சமயங்களில் சமூகம் நம்மை அலட்சியமாக பார்க்கலாம். ஆனால் நல்ல மனமும் நேர்மையும் முயற்சியும் இருந்தால் அந்த சமுதாயத்தையே மாற்ற முடியும். மனிதர்களை பணத்தின் அடிப்படையில் அல்ல, மனதின் மதிப்பில் மதிக்க வேண்டும்.